Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி வந்து எங்களோட ட்ராவல் டே. ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மார்னிங்லேருந்து சரியான ஒர்க்கு. இன்றைக்கி எதுவும் இன்பிட்வீன் vlog எதுவும் போட முடியல. ஆக்சுவலி வந்து ட்ராவலுக்கு முன்னாடி கிச்சன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற vlog வந்து நான் எடுக்கணும்னு நினச்சேன். எனக்கு சத்தியமாக டைமே இல்லை. ஒர்க்கு, கிச்சனு இந்த மாதிரி மாற்றி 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 பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி இன்றைக்கி கிச்சன் ரெடி பண்ணது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ரெடி பண்ணார். இப்போ வாங்க நம்ம வந்து எல்லார் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்து கேப்ல ஏறுறது.
இந்த பேக் இருக்கோ
ஃபைனலாக வந்து அம்மா வீட்டுக்கு வந்து சொல்ல வந்திருக்கேன். சொல்லிட்டு வந்து நாங்கள் கிளம்புறோம். இந்தியாவிலிருந்து வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா கிட்டலாம் சொல்லிட்டு இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்து காமிக்கணுமா நிறைய.
இருந்து போய்
சரி, நாங்கள் வந்து கிளம்புறோம், பாய் கிட்டலாம் சொல்லிட்டோம். இப்போ வந்து ராஜ்குமார் ஃபேமிலி வந்து இன்றைக்கி அவங்க மால் போயிருக்கிறதால சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு வரல. இப்போ அடுத்தது அடுத்து வந்து இனி கேப் ஏறி ஏர்போர்ட் போக வேண்டியதான். இதில் வந்து நம்ம நியூ ஏர்போர்ட், சென்னையோட நியூ ஏர்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். கேப் வந்துருச்சு. Our journey start now. Time is eight. எங்களுக்கு வந்து டுவெல் டென் ஃப்ளைட் இன்றைக்கி. ஸோ ஸ்ரீலங்காவுக்கு வந்து மிட் நைட்டு. எப்போவுமே வந்து எப்படி சொல்கிறது, டேயில் புக் பண்ணுவோம். பட் இந்த டைம் வந்து ஒர்க் ப்ரெஷரு, லீவ் இல்லை அப்படின்றதால நைட்லேயே வந்து லக்கேஜ்லாம் ஏற்றிட்டுருக்காரு என் ஹஸ்பண்டு. ஏர்போர்ட் போயிட்டு உங்களை நாங்கள் பிக் பண்ணுறோம். ஹஸ்பண்ட் வராரு இப்போ தான் வீடியோக்குள்ளேயே. ஒரே பிஸி. ம் Finally we reached international terminal. Lucky தம்பி கால் பண்ண நான் எடுக்கல.
ம்
நான் எடுக்கல. என்னங்க அப்படியே பரபரன்னு ஐயோ உள்ளே போல உள்ளே போல ம் உள்ளே வந்துட்டோம்.
உள்ள வந்துட்டோம் இப்ப. ஆனா நான் வந்த நேரம் வந்து இப்படிலாம் டெக்கரேட் பண்ணல.
ஏன்னா நான் இன்னைக்கு வரேன்ல, அதனால இப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
அதால டெக்கரேட் பண்ணல.
ஸோ அதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இதான் வந்து சென்னையோட new terminal. It's very beautiful.
வா.
ஏர்போர்ட்குள்ளே வந்துட்டோம். After thirty forty five minutes க்யூவில் நின்று வந்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இருங்க உங்களுக்காக நான் கேப்சர் பண்ணுறேன். ஸோ மேலேயே வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க.
ஜி செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? செம்மையா இருக்குல்ல? புது ஏர்போர்ட் சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக வரதுக்கு சான்ஸ் கிடைச்சா வாங்க, ஏன்னா சூப்பராக இருக்கு.
ம்
We got our boarding pass. நான் தான் மக்களே கேமரா ஹேண்டில் பண்ணுறேன். அவர் ஏதோ ஃபாரின் போகிற மாதிரியே நின்றுட்டு இருக்காரு.
எஸ்
இன்னும் நான் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும். போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். காட் our boarding pass வாங்கியாச்சு. இந்த பின்னாடி இருக்குல்ல, இது என்னன்னு கேட்டேன். என்னது இல்லைங்க அது?
முட்டி
முட்டி முட்டியா?
முட்டி தானே இது வருது.
இதுக்கு போகிறோம், எமிக்ரேஷன் செக்குக்கு போகிறோம். அது முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்து டியூட்டி ஃப்ரீலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த நியூ டெர்மினலில் வந்து டியூட்டி ஃப்ரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வந்துட்டு இருக்கா.
ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்குறாங்க.
என்ன கேள்வி? என்னட்ட
Too many questions for me only மக்களே. அவருக்கு எந்த கொஸ்டினுமே கேட்கல.
என்னட்ட எந்த கேள்வியும் இல்லை. நான் கேட்டது அவர்கிட்ட கேள்வி, இது வந்து பேப்பர்ல காட்டணுமா இல்லாட்டி பிடிஎஃப்ல காட்டணுமாண்டு.
நான் நினச்சேன்
இல்லை பேப்பர் வச்சிருந்தா பெட்டர் அப்படின்னு சொன்னேன்.
இல்லை, இவர் தான் கொஸ்டின் கேட்குறாரு. அவங்க அவங்க என்னடான்னா, அதான் நான் இந்த கண்ட்ரி விட்டு போகிறது எங்கள் இமிக்ரேஷன் ஆஃபீஸருக்கு பிடிக்கல.
பிடிக்கல. ம்.
எப்போ வருவீங்களா? ஹஸ்பண்ட் அங்கே இருக்காருன்னொன்னே, ஆக்சுவலி இந்தியாவில் எல்லாரும் ஹஸ்பண்ட் வீட்டில் தானே போய் ஸ்டே பண்ணிவிடுவோம். நீங்கள் கண்டிப்பாக இந்தியா ரிட்டர்ன் வருவீங்கல்ல?
ஆ ஓ ஆ, அந்த அப்படி அப்படி கேட்டிருக்காருண்ணே. இல்லை நீங்க சொல்லியிருக்கலாம், இல்ல இல்ல அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி.
கண்டிப்பாக இந்தியா வந்துருவேன் இருக்கேன். இந்தியாவை விட்டு எங்கே போகிறது சொல்லுங்கள். ஓகே, இப்போ அடுத்து ஏதோ படம் போட்டு ஏதோ கேமராலாம் காமிக்கிறாங்க.
ம்.
சரி, பயங்கரமாக இருக்குது. அடுத்து போய் பார்ப்போம். இது என்னது? ஓ, பேக்கேஜ் செக்கிங் இப்படி இருக்கா?
ஓ இப்ப
ஓ my God, எல்லாமே சேஞ்சுங்க ஃபுல்லாகவே, வேற லெவல். ஆக்சுவலி வந்து இந்த பேகுக்குள்ளே என்ன இருக்குது, எடுத்துகிட்டு வந்த ஸ்வீட்லாம் எடுத்து பார்த்து ஒரு நிமிஷத்தில் பதறி போயிட்டோம். எங்கே நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஸ்வீட்ஸ் எடுத்து நோ it's not allowed அப்படின்னு சொல்ல போகிறாங்களோன்னு.
அப்படி சொல்ல மாட்டார்.
ஓ, வாங்கியிருக்காருன்னு நினச்சேன். ஆனால் அக்கறையாக அது அது அவர் சாப்பிட வாங்கினதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சாப்பிட போகிறாராம் போய் கேட் முன்னாடி உட்காந்து. சரி வாங்க மக்களே.
ஆ இப்போ
Gate number one one three three. First டைமாக வந்து கேட்டு கேட் இருக்க பிளேஸ்க்கு இப்போ நான் போகிறேன். லாஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் வந்தபோது இப்படிலாம் டீட்டெயில்டாக இந்த ஏர்போர்ட்டை எடுக்கவே இல்லை. அவர் டியூட்டி ஃப்ரீ மட்டும் எடுத்திருந்தாரு. இப்போ வந்து இங்கே நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது, பர்ஃப்யூம் ஷாப்ஸ்லாம். ஸோ இது எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
அது என்னோட வந்த செவ்வாழையால எடுக்க முடியல. அது
Okay, let's explore the duty free.
இதைத்தான் சொல்ற கள்ளி மாற்று அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து ஹலோ என்ன வாங்குறா?
உங்களுக்கு தெரியுமே, ஆப்வியஸ்லி பர்ஃப்யூம் தான்.
ஆ பர்ஃப்யூம் நீ சொன்ன நீ இப்போ என்ன
பர்ஃப்யூம் வந்து மில்லியனர் அங்கே இருக்கு. புருஷன் நிலமைய பாருங்க. ஐயையோ ஏம்மா, ஏர்போர்ட்ல என்னடா என்னாச்சுங்க?
இடுப்பு நோவுது எனக்கு. இதுல உண்ட புடியண்டி.
இடுப்பு நோவுது. வாய்ப்பே இல்லை. நீங்க தானே ஸ்ரீலங்கா போகணும்னு ஆசைப்பட்டீங்க. அப்ப இதெல்லாம் போ ஒய்ஃப் கூட வரும்போது பண்ணணும்.
இப்போ வந்து என்னத்துக்கு இருக்கிறோம் வந்து?
ஓகே, நாங்கள் போர்டிங் எல்லாமே முடிச்சிட்டோம். லைக் இப்போ கேட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு இன்னும் ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃப்ளைட் ஏறி ஸ்ரீலங்கா வந்ததுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது.
தேர்ட்டி இல்லை, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது இன்னும்.
கண்டிப்பாக ஸ்ரீலங்கா வந்து நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணும். மெயினாக வர்றது வந்து ஜெஃப்னா போகிறதுக்கு தான் வரும். அதனால் வந்து கண்டிப்பாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஓ, ஜஃப்னா போகிறதுக்காண்டியா போகிறீங்க? ஆ ஓகே,
நீங்கள் எங்கள் பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
பார்த்துட்டே இருங்க.
இந்த vlog இதோட முடியுது. உங்களை நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.
Bye bye.